லைக் பண்ணிட்டு I like இட்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த Kailasa Temple இது மகாராஷ்டிராவுல எல்லோரா குகைகளுக்குள்ள இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான மர்மம். உலகத்திலேயே ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட மிகப்பெரிய கோயில் தான் இந்த கைலாச கோவில். இது ஒரு பெரிய மலையில மேல இருந்து கீழா செதுக்கப்பட்டிருக்கு. இது கிபி 8ஆம் நூற்றாண்டுல ராஷ்டிரகூட மன்னரான முதலாம் கிருஷ்ணா என்பவரால கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலை செதுக்க கிட்டத்தட்ட 18 வருடங்கள் ஆயிருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இருக்கிற மர்மங்கள் என்னன்னு பார்க்கலாம். சாதாரணமா ஒரு கோயில் கட்டுறப்போ கீழ இருந்து மேல் நோக்கி தான் கட்டுவாங்க. ஆனா இந்த கோவில மேல இருந்து கீழா செதுக்கி இருக்காங்க. இது அந்த காலத்து தொழில்நுட்பத்துக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்கு. இந்த கோயிலை செதுக்க கிட்டத்தட்ட 4 லட்சம் டன் பாறையை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற ஒவ்வொரு தூணும் சிற்பங்களும் ரொம்ப துல்லியமா செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன ஆயுதங்களை பயன்படுத்தி இருப்பாங்கன்னு யாருக்குமே தெரியல. இந்த கோயிலை செதுக்க ஒரு பெரிய குழு தேவைப்பட்டிருக்கும். ஆனா இந்த வேலையை செஞ்சவங்களை பத்தியோ அவங்களோட பேர் பத்தியோ எந்த வரலாற்று பதிவுகளுமே இல்ல. சில மர்ம கோட்பாடுகள் இந்த கோயிலை வேற்று கிரக வாசிகள் செதுக்கி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்ல. ஒரு சிலர் இந்த கோயிலை கட்டினதுக்கு அப்புறம் அதை மூடி வச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. கைலாச கோவில் ஒரு பெரிய மர்மம். இந்த கோயிலுக்குள்ள சில ரகசிய சுரங்க பாதைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்குள்ள என்ன இருக்கு, எதுக்காக அந்த பாதை கட்டப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியல. இந்த கோயிலோட ஒரு பகுதியில பேசினா அதுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒளி எதிரொலிக்கும். அதுக்குள்ள இருக்கிற கற்கள் ஒளி அலைகளை பிரதிபலிக்குது. இந்த கோயிலை செதுக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்டுமான வரைபடம் தேவைப்பட்டிருக்கும். ஆனா அந்த வரைபடம் இப்ப எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியல. கோயிலோட நிலத்தடி பகுதியில ஒரு பெரிய வெற்றிட பகுதி இருக்குன்னு சொல்லப்படுது. அது எதுக்காக இருக்கு, அதுக்குள்ள என்ன இருக்குன்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல. இந்த கோவில முதலாம் கிருஷ்ணா பல்லவ மன்னர்களோட கட்டிடக்கலையால ஈர்க்கப்பட்டு கட்டியிருக்கலாம்னு சொல்றாங்க. கைலாசா கோவில் மனித உழைப்போட தொழில்நுட்பத்தோட ஒரு பெரிய உதாரணம். இது ஒரு பெரிய ரகசிய குழுவால உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு கூட சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் இந்த கோவில் ஒரு பெரிய மர்மமா தான் இன்ன வரைக்கும் இருக்கு.